மா பலராம சக்கரவர்த்தி. இந்த அற்புதமான விழாவினை தேவர்கள் திருவருளால் மாய மாமாயன் அருளால் இந்த நிகழ்ச்சியை அடியேன் பேசுவதற்கு மேற்கொள்ளுகிறேன். என் சிற்றறிவுக்கு எட்டியவாறு உங்கள் முன்பதாக இங்கே வியாச பகவான் கூறினார், விநாயக பகவான் எழுதினார். இந்த அற்புதமான காவியம் ஐந்தாம் காவியம் மகாபாரதம். பெரியோர்களே, இந்த நன்னாளில் இந்த நன்னூல் செவிக்கு இன்பம், சேராது துன்பம், வாராத வினை, நமக்கு நேராக கிடைக்கும் நன்மை, தர்மம் கர்மம் பல இருந்தாலும் தொலையும். மகாபாரதம் என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நாங்கள் சொல்வது எப்படியோ அது எங்களுக்கே தெரியாது. குறையிருப்பினும் நிறை செய்வீர் என்று உங்களை என் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ ரதாரமண கோவிந்தா,
கோவிந்தா
ஆஞ்சநேய வரத கோவிந்தா, ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
கோவிந்தா சரணம்.
நேற்றைய தினம் குந்தமாதேவி கேட்டால் குறி, அந்த குறியை வாங்கி சென்ற பழங்களை உங்கள் இல்லத்தில் என்ன குறை இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாது. பிள்ளை இல்லாதவர்கள் புசிக்கலாம், நோயாக இருப்பவர்கள் அதை சுத்தி உடைத்து விடலாம், திஷ்டியில் இருப்பவர்கள் மஞ்சள் ஆடையில் தெருவாயப்படியில் கட்டி வைக்கலாம். பிள்ளைகள் குழந்தைகள் உடல் நலம் மனம் செம்மையாக இல்லை என்றால் அந்த பழத்தை வைத்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். கடவுளே, என் குழந்தைகளுக்கு நல்ல அறிவை கொடு, நல்ல தெம்பை கொடு, உழைக்கிற மனசை நல்லா வை அப்படின்றதெல்லாம் தெளிவா சொல்லி சூரிய நமஸ்காரம் செய்யலாம். அதோடு தன்னுடைய இல்லத்தில் கிடைக்கத்தகாதது கிடைப்பது, கிடைப்பது கஷ்டம், கிடைக்கத்தகாதது செல்வம். ஆனால் செல்வம் வரும் போகும், ஆனால் அது நிலைத்து நிற்க வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறேன். நேற்றைய தினம் கனி வாங்கி சென்றவர்கள் இத்தகைய பணிவிடைகளை கடவுள் மீது பாரத்தை போட்டு திரௌபதா மீது அருளை கொடு என்று வேண்டிக் கொள்ளுங்கள், நல்லதெல்லாம் நடக்கும் என்று கூறினால் பாண்டவர்கள் இந்த கதையை கேட்ட உடனே மனம் கனிந்து தர்மன் சொல்லுகிறான், அம்மா சொன்னது முழுமையாக நமக்கு வருங்காலம் நிகழ்காலம் முக்காலம் சொன்னால் அதனாலே இவளுக்கு நம் தம்பியை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நேற்றைய தினம் பார்த்தோம். கல்யாண முருக்கம் அப்படின்னு ஒரு மரம் நீ பார்த்துக்கிறியானா?
ஆ இருக்குண்ணா, எங்க ஊர்ல இருக்கு கல்யாண முருங்கை மரம்.
அந்த முருங்க மரத்தினுடைய இலையை கொஞ்சம் இலை பறித்து அதை அரைத்து சாம்பாரோ குழம்போ வச்சு சாப்பிட்டோம்னா வாழ்வுகள் தீரும், நமக்குள்ள வாழ்வுகள் தீரும். அது போல வாழ்வுகள் தீரும் அப்படின்னு சொன்னா இதுல ரெண்டு அர்த்தம் இருக்குது. தர்மராஜாவுக்கு ஒரு கல்யாணம் நடந்த மாதிரி வாழ்வு தீரும். நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம கை கால் குடைச்சல் தீரும். இதான பொருள், வாழ்வு தீரும் அப்படின்னு அப்பதான் சொன்னாங்க.
ஆமா.
இது நான் சொல்லல, வியாச பகவான் கூறினார். தர்மா உன் வாழ்வு தீரும், இதால நல்ல காலம்தான் என்று கூறி அந்த மரத்தடியில் திருமணம் செய்தார்கள். பாத்தியம் இல்லை. ஐயர் வந்து அங்க மந்திரம் சொல்லல. சீர்திருத்த கல்யாணம். எப்பேற்பட்ட கல்யாணம் தெரியுமா? கந்தனுக்கும் வள்ளிக்கும் நூலாசிரியர் குறிப்பிட்டிருக்கிறார். வள்ளி மீது முருகனுக்கு துள்ளி வரும் ஆசை, அதே போல பீமனுக்கு இடிம்பி மீது ஆசை. இந்த ஆசையினால் ஓடி அவர்கள் நல்லதெல்லாம் தேடி அருமையான ஒரு மகன் பிறந்திருக்கிறான். நிறம் திகழ் இருள் விளம்.
நிறம் திகழ் இருள் விளம்பென்ன நீண்டு அறபுறம் ஓதரோ ரோமமோ பொறுப்பு தோள்களோ மரம் தரேகனை குரல் வாயும் ஆகவே பிறந்தன கடோத்கஜன் என்னும் பேரினார். கடோத்கஜன் என்னும் பேரினார். நிறம் திகழ் இருள் விளம்பு என்ன நீண்டி.
இந்த அற்புதமான நேரத்தில் அப்பா பெரியப்பா, என் சிறிய தந்தைமார்களே, என் பாட்டியை என் தோள் மேல தூக்கி இந்த வனத்தெல்லாம் காட்ட போறேன்னா ஒரு வனமா காட்டினா அவன் இடும்பாவனம், தொழுதாவனம், காமிகவனம், இச்சியாவனம், இப்படி சொல்லக்கூடிய சூரியவனம், காமரிசிவனம், இந்த வனங்களை எல்லாம் காட்டுகிறான். இருபத்தோரு வனங்களை காட்டுகிறான். பாட்டி இதெல்லாம் நீ பார்க்கிறியா? நான் பார்த்தேன்டா கண்ணே, இன்று பிறந்தவன் என்னை தூக்கி நீ இவ்வளவு தூரம் சுத்துறியடா. அதுதான் என்னுடைய பராக்கிரமம், என்னுடைய வீரம்.
பிறந்த புள்ள பொற அதாவது பொழைக்கிற புள்ள பிறந்தன்னைக்கே தெரியுமா?
ஆமா.
அது போல இந்த வனத்தெல்லாம் இவன் ஏன் காட்டுறான்னா, வருங்காலத்துல என்னுடைய தந்தைமார்கள் இந்த வனத்தில் வாழ போகிறார்கள். அதற்காக தான் நாம் கெட்ட இடத்துக்கெல்லாம் போகக்கூடாது. நம்ம பாதப்படாத இடம் எதுன்னு கேட்டா அக்னி தீ பட்டு எரிஞ்ச வீடு, அந்த மனையில கால் படக்கூடாது, சுடலையில கால் படக்கூடாது. அதோடு தெய்வம் இருக்கிற இடத்துல நாம கால் படக்கூடாது, தாய் தந்தையர் மீது கால் படக்கூடாது, வயதில் மூத்தவர் மீது கால் படக்கூடாது. கால் பட்டா தொட்டு கும்பிட்டுக்கலான்றதுலாம் இல்லை, பட்ட கால் பட்டதுதான். அது படாத அளவுக்கு மனித வாழ்க்கை வாழ வேண்டும் பெரியவர்களே என்பதனாலே இவன் தந்தை தந்தையில் வசிக்க வேண்டிய வனத்தெல்லாம் பாட்டிக்கு இட்டு போய் காட்டு வரான். காட்டிட்டு வந்த உடனே அவனுடைய பாட்டியை விட்டான் குந்தமாதேவியை, பாயின விட்டுறான். இந்த அற்புதமான நேரத்தில் பாண்டவர்களை பார்த்து, ஐயா, நான் என் தாயோடு இந்த வனத்திலே தங்கியிருக்க போகிறேன், உங்களுக்கு அநேக வேலை இருக்கிறது, நீங்கள் சென்று வாருங்கள் என்று சொல்லி கடோத்கஜன் தாயை அழைத்துக் கொண்டு சென்றார். சாசிரம் மறை தெரி முனிவரும்
சாஸ்திரம் மறை தெரிய முனிவர் தன்மையே காத்திரம் மாறிய காவல் வேந்தரோ. சாஸ்திரம் மறை தெரிய முனிவர் தன்மையே காத்திரம் மாறிய காவல் வேந்தரோ. கோத்திரம் சூத்திரம் குடி உரைத்துள்ளார் வேத்திரகிரிய மாநகர் மேயினார். கோத்திரம் சூத்திரம் குடியுரைத்துள்ளார் வேத்திரகிரிய மாநகரில் மேயினார். சாஸ்திரம் மறைதெறி முனிவர் தன்மையே காத்திரம் மாறிய காவல் வேந்தரோ. ஆ ஆ
வேத்திரகிய மாநகரம் மேவினாரந்தோ. வியாச பகவான் அருளால் நீங்க எல்லாம் ஐவர்களும் தாயும் பிராமணர்களாக வேடம் தரித்து சாஸ்திரம், நட்சத்திரம், கர்ண யோகம், இரவு காலம், பகல் காலம், குளிகை காலம் இதெல்லாம் தெரிந்து கொண்டு சாலிகோத்திர முனிவரிடத்திலே தங்கி இதையெல்லாம் தெரிந்து கொண்டார்கள். ஸ்ரீரதாரமண கோவிந்தா,
கோவிந்தா
ஆஞ்சநேய வரத கோவிந்தா, ஆண்டாள் திருவடிகளே.
கோவிந்தா சரணம். பா சல சலன்னு இருக்குது, பேச்சு கொஞ்சம் குறைங்க, நாங்க கதை சொல்லணும்.
கொஞ்சம் அமைதியா இங்கதான்.
கொஞ்சம் சைலண்டா கொஞ்சம் பண்ணுங்க எது பண்ணாலும்.
உடனே பார்த்தார் தர்மன், பார்த்தார் தாயை பார்த்தார். குந்தியின் வயத்தினில் குந்திருந்த பாவமா மாபெரும் ராஜகுமார்களாக நாங்கள் பிறந்து நாங்கள் படாத கஷ்டங்களை பட்டு வனத்திலே திரிந்து பாறையிலே உறங்கி சுனை நீரை பருகி இப்பொழுது நாங்கள் பிச்சை எடுக்கும் அளவிற்கு வந்து விட்டோமே அம்மா. கொஞ்சம் இறங்கினே போச்சு. இந்த நிலையில் இந்த நிலையில் பார்க்கின்ற போது அற்புதமாக சொல்லி அழுகிறான் தர்மராசா. ராஜா, நீ ஏன்டா கஷ்டப்படுற? ஒரே ஒரு விஷயம், ஒரு கதை சொல்றா அந்த அம்மா. பிள்ளைகளுக்கு கதை சொல்றா. ஒரு ஊர்ல ஒரு ராஜா, அந்த ராஜாவுக்கு ஒரு மனைவி. அந்த மனைவி கர்ப்பிணியா இருக்கிறா. அந்த கர்ப்பிணியா இருக்கும் போது அந்த கர்ப்பிணி பிரசவம் பார்க்கிற வராள மருத்துவச்சி, அந்த அம்மா கர்ப்பவதி. அங்கே வேலை செய்கிற விறகு வெட்டியின் மனைவி அவளும் கர்ப்பவதி. இங்க மகாராஜாவுக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறான். உடனே அந்த மருத்துவம் பார்த்தாங்களே அந்த அம்மாவுக்கு அங்க ஒரு மகன் பிறக்கிறான். விறகு வெட்டி மனைவிக்கும் ஒரு மகன் பிறக்கிறான். இந்த மூணு பேரும் ஒரே டைம்ல பிறக்கிறாங்க. பிறந்தா இந்த மூணு குழந்தையும் மகாராஜா பார்க்கிறார். நம்ம பையன் பிறந்த அன்று இவர்கள் இருவரும் பிறந்திருக்கிறார்கள். ஜோசியரிடத்தில் நம்ம ஜோசியம் பார்க்கணும். போயிட்டு ஜோசியம் பார்க்கிறார். அந்த ஜோசியத்துல அவர் சொல்றார், மகாராஜா, உன் மகன் மாமியார் வீட்டு சொத்தை, மாமியார் வீட்டு மக அந்த ராஜாங்கத்தை இவன் இரண்டு நாடு ஆளுவான்.
ரெண்டு நாட்டுக்கு இவன் தான் ராஜா. சரி, அதே டைம்ல இன்னொரு குழந்தை மருத்துவம் பார்க்க வந்த அம்மாவுக்கு பிறந்திருக்குது. அந்த குழந்தை என்ன பண்ணணும்னு பார்த்தா மகாராஜா, அந்த குழந்தை ஊருக்கு ஊருக்கு நாடகம் ஆடும். அது நாடகம் ஆடி ஒவ்வொரு ஊர்லயும் முடிச்சு விடும். ஒண்ணு நல்லா சிரினா சிரிப்பை அடக்கின்னு சிரிச்சா வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியுமா? இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும். சிரிக்கணும், நல்லா சிரிக்கணும். இந்த மகாராஜாவுக்கு இப்படி சொன்னார். சரிப்பா, விறகு வெட்டிக்கு ஒரு குழந்தை பிறந்துக்குது, அது என்ன செய்யுன்னார். விறகு புழக்கும் போது அந்த விறகை பிளந்து எடுக்கும் போது ரெண்டு கட்டப்பாறையை போட்டு நெம்பி உடைக்கும். குந்தமாதேவி தர்மனுக்கு இந்த கதை ஏன் சொல்றான்னா, நம்ம அப்பா இல்லடா, அப்பா இருந்திருந்தால் அந்த அரசாங்கத்தில் நமக்கு வெளியே வர சான்ஸ் இராது. தந்தை இல்லாத குழந்தையடா, நான் விடோ வளர்க்கிறேன்டா உங்களை, விதி நம்மை விரட்டுகிறது. நீ என்னதான் ராஜாவுக்கு பிள்ளையா பிறந்தாலும் நம்ம விதி நம்மளை விட்டு போவாது. அதே நேரத்தில் பிறந்தவன் தானே ராஜாவுக்கு பிறக்கும் போது இந்த மருத்துவத்துக்கும் இந்த விறகு வெட்டிக்கும் பிறந்த குழந்தை ஒரே டைம்ல பிறந்தது தானே. ஏன் அவங்களுக்கு வசதி இல்லை, அவங்க வசதி இல்லாத இருக்கிறாங்க. இவங்களுக்கு வசதி இருக்குது, வசதியோட வாழ்றாங்க. இதுக்காக தான் தாத்தா சேர்த்து வச்ச சொத்து இருக்கணும். இங்க கவனிக்கணும் நல்லா. இது அம்மாவுக்கு தான் சொல்லணும், பிள்ளைங்களுக்கு. அம்மா சொன்னாதான் அப்பாவே தெரியும் குழந்தைங்களுக்கு. சின்ன குழந்தைங்க சொல்றேன் நான், பெரிய குழந்தைங்களுக்கு இல்ல. இந்த வரார் பாடுறாங்க அப்பான்னு அந்த அம்மா சொன்னாதான் அப்பா தெரியும் குழந்தைங்களுக்கு. அதே போல தாத்தா சேர்த்து வைக்கலடா, அப்பாவும் சேர்த்து வைக்கல, நீயாச்சும் சேர்த்து வச்சு என் கண்ணால பார்க்கணும், என் காதால கேட்கணும், மூணு மணிக்கு எங்கேயும் போகாதடா கண்ணேன்னு சொல்லணும்.
மூணு மணி என்னன்னா பதினொன்றரை.
ஏன்னா பக்கத்துல உன் கை நீ பழகி வச்சுக்கிட்டு உனக்கு தெரியாது பதினோரு மணிக்கு திறக்கிறாங்களா பத்து மணிக்கு திறக்கிறாங்களா. இந்த இடத்துக்கெல்லாம் போகக்கூடாதுடா, உன்னுடைய காரியத்துல நீ கண் வைக்கணும் மகனே, நல்லவனா வாழணுடான்னு சொல்லி கொடுக்கணும் ஒரு தாயானவள். மூணு மாசத்து குழந்தையில புட்டி பாலை வச்சுட்டு அந்த அம்மா கம்பெனிக்கு போயிட்டா முப்பது வயசு ஆகிறதுக்குள்ள பேர புட்டி எடுத்து வாயில வச்சுக்கிது குழந்தைங்க.
எப்படின்னா எப்படி சொல்ற?
இது
மூணு மாசத்து குழந்தையில புட்டிப்பால் எடுத்து வச்சுட்டு அந்த அம்மா கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டா முப்பது வயசு ஆகிறதுக்குள்ள வேற புட்டி எடுத்து வாயில வச்சுக்கிட்டு குழந்தைங்கன்ற.
ஆமாம் ஆமாம்.
அது காரணம் என்ன?
அது அது எருமை பாலாக இருந்தால் எருமை புத்தி, பசுபாலாக இருந்தால் பசுமாடு புத்தி. அதுதான்.
அப்படிலாம் இல்லை, கெட்டவனும் நல்லவனாகலாம். மனசுல ஆழமா நம்ம ஏழையா பிறந்திருக்கிறோம், கோழையாக கூடாது. நாம் நம்முடைய செல்வாக்குக்கு உழைப்பு முக்கியம். உழைச்சாதான் நல்லா இருக்க முடியும். பத்து ரூபாய் சம்பாதிக்கிற வீட்டிலேயே இருக்கிறனா கூட பத்து ரூபாய் செலவழிக்காத இருக்கிறதுக்கு முதல்ல கத்துக்கணும். செலவு பண்ணாத இருக்கிறதுக்கு முதல்ல கத்துக்கணும். அப்பதான் நல்லதெல்லாம் நடக்கும். பெரியவர்களே, ஒரு ஐயா வீட்டார மறுமையில மறுப்புள்ளையா போனார். ஒரே ஒரு மூணு சென்ட் கொடுத்து இதுல வீடு கட்டிக்கின்னு வாழ்மானாங்க. இந்த மூணு சென்ட்ல என்ன பண்றது? உங்க அப்பா பெரிய வசதியாராச்சு, இந்த மூணு சென்ட்ல என்ன பண்றது அப்படின்னா அந்த அம்மா என்ன பண்ண, வெட்டி போட்ட முருங்கை காம்பெல்லாம் கொண்டாந்து அவங்க கீழே அந்த ஒரு இடத்துல நட்டுட்டு தண்ணி மொண்டு ஊத்திருந்தா. என்ன பண்றமான்னு அவர் கேட்டார். முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போவார், இது தெரியுமா மாமான்னு அந்த அம்மா. என்ன சொல்ற நீ? முருங்கை கீரையை யார் ஒருவர் சாப்பிடுறாங்களோ தடிகொம்பு எடுத்துக்கின்னு மூடிக்கின்னு போக முடியாது, நல்லாவே கை வச்சுன்னு போவாங்க. முருங்கை நட்டவன் வெறுங்கையோடு போக மாட்டான். இது ஒரு பாணி. ரெண்டாவது, கிருத்திகை வரும்போது முருங்கைக்கீரை முருங்கைக்காயெல்லாம் விற்பனை செய்தால் அது நமக்கு காசு கிடைக்கும். இடம் ரொம்ப முக்கியம் இல்ல, அறிவுதான் முக்கியம். அந்த இடத்துல ரெண்டு பசுமாட்டையும் அந்த முருங்கை மரத்தையும் வச்சீங்கன்னா ஜம்முன்னு வாழலாம். கிடைச்சதை வச்சு உயர்ந்து வாழலாம். அது மாதிரி நீங்க அறிவா இருக்கணும்டா தர்மா.